ஒஸ்லோ நகர சுத்த வர ஓடுற டிராம் ஒன்று எடுக்க போறேன். இவர்தான் ஆள். வணக்கம். நேற்றைய காணொளிக்கு உங்களை அன்புடன் இன்று வரவேற்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை நோர்வே ஆண்ட அரசர் இவர்தானாம். நோர்வேன்ற வெளிநாட்டு அமைச்சு. நேற்று வேலை முடிய விட்டு போடுறதுக்கு காணொளி எதுவும் இல்லையே, இந்த காணொளி இல்லையன்றதையே ஒரு காணொலியா போடுவோமான்னு யோசிச்சு கொண்டு போன போதுதான் மத்தியான சாப்பாடு வடிவா சாப்பிட இல்ல வேலை இடத்துல, அதால லேசான ஒரு பசி. ஆனா கண்ணில பட்டது ஒரு சாண்ட்விச் கடை, அதுல போயிருந்து ஒரு சாண்ட்விச். இதுவுமே ஒஸ்லோ நகருக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிற பெரிய ஒரு ரயில் நிலையம் தான். இதுல போய் ரெயின் எடுத்து அதுக்கு பிறகு பஸ் எடுப்போம் என்று யோசிச்சேன். நானும் இறங்க நான் எடுக்க வேண்டிய ரயிலும் போக அடுத்த ரயிலுக்கு பதினஞ்சு நிமிஷம் காத்திருக்க வேண்டி ஏற்பட்டது. நோர்வேயிலோடும் அதிநவீன புகையிரதங்கள் யாவும் இங்கு தயாரிக்கப்பட்டவை அல்ல. அவை பிரான்ஸ், ஜெர்மனி, ஜப்பான், சீனா போன்ற நாடுகளில் இருந்து உதிரி பாகங்களாக கொண்டு வரப்பட்டு இங்கு கட்டி முடிக்கப்பட்டவை. ஐரோப்பாவிலும் உலகளவிலும் புகையிரத தயாரிப்பில் முன்னணியில் இருப்பது வந்து ஒரு பிரெஞ்சு நிறுவனம். அதனுடைய பெயர் வந்து ஆல்சோம். நோர்வேயில் ஓடுற பெரும்பாலான புகையிரதங்கள் இந்த நிறுவனத்திடமிருந்துதான் கொள்வனவு செய்யப்படுகின்றன. சும்மாதான் ஒரு காணொலியாக போடுவோம் என்று வெளிக்கிட்ட நான், ஆனால் அதே ஒரு உபயோகமான தகவலாகவும் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். வந்து ஒஸ்லோ சென்ட்ரல் ஸ்டேஷன்ல இறங்கி மேல வர தம்பி ஒரு ஆள் பான் கொடுத்து கொண்டிருந்தார். சும்மாதான் எடுத்து சாப்பிடுங்கன்றார். அப்பப்ப நேரம் கிடைக்கிற நேரம் இங்கேயும் வந்தோர்க்கா எட்டி பாக்குறது. இரவு போய் ரெண்டு மூணு மரக்கறி மீனோட நல்ல ஒரு இரவு சாப்பாடு. அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.